சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம் அப்படி போது திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் நைட்டு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தவர் ஏழாம் இடத்துக்கு வர்றார் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் இருந்து உங்கள் ராசிக்கே வர்றார் ஆக ராகு ஏழில் கேது உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க இங்க சுமார் ஒன்றரை வருஷம் அவங்க இருப்பாங்க இங்க பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது ரெண்டுமே ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகங்கள்னு பேர் நவகிரகங்கள் ஒன்பதுல உங்களுக்கு தெரியும் கண்ணை பார்க்கக்கூடியது சூரியன் சந்திர ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் அப்படிப்பட்ட சூரியனையும் சந்திரனையும் பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு இருக்கு சூரியனை பிடிக்கக்கூடிய காலங்களில் சூரிய கிரகணம் சந்திரனை பிடிக்கக்கூடிய காலங்கள்ல சந்திர கிரகணம் நம்ம அதை பத்தி பார்க்குறோம் பேசுகிறோம் அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனும் பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க நம்முடைய வாழ்க்கையில நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன் செய்வாங்க இதுதான் ரொம்ப முக்கியம் குறிப்பா ராகு கேது ரெண்டுமே பிரம்மாண்டத்தை சொல்வது ராகு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை சொல்வது கேது எப்பவுமே சுருக்கத்தை சொல்வது இந்த ரெண்டு கிரகங்களும் உலகம் உலகம் தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் இந்த கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு என்ன நடக்குது நம்மை எப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் முக்கியமான காரணம் அப்படிப்பட்ட ராகு கேதுகள் சிம்ம ராசியில உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை செய்வாங்க அப்படின்னு பார்க்குறோம் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நல்ல ஞாபகம் வச்சுங்க நவகிரகங்கள் ஒன்பதுமே நல்ல கிரகங்கள் தான் ஒன்பதுமே தீவிர கிரகங்கள் தான் ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சா அதே கிரகம் ஒரு சந்தர்ப்பத்தில் தீமையும் செய்யும் ஒரு கிரகம் அவங்க தீமையை செஞ்சா வேறொரு கிரகம் நன்மையை செய்யும் நாம் எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பிடியில தான் இருக்கோம் அப்படி பார்க்கிற போது ராகு பகவான் அவர் வந்து புரட்டாது சதயம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியா தான் ஒன்றரை வருஷம் நம்ம பலன் செய்ய போறார் புரட்டாதுன்னா குரு சதயம்னா ராகு அவிட்டம்னா செவ்வாய் இவங்க வழியாக தான் உங்களுக்கு பலன் செய்வார் இதே தான் கேது அவங்க பார்த்தீங்கன்னா உத்தரம் பூரம் மகம் இந்த நட்சத்திரத்துலேயே தான் அவர் செய்ய போறார் ஆக இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நமக்கு என்ன மாதிரியான பலன்களை அவங்க முதல்ல நன்மை என்ன அவர்களால் நடக்க போகுது இந்த ராகு எதிர்பான என்ன மாதிரியான தீய பலன்கள் நமக்கு நடக்கும் இதிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்கணும் முதல்ல ராகு உங்களுக்கு ஏழுக்கு வருவார் முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க எந்த கிரகம் தடை அந்த அந்த கிரகம்தான் நடத்தி கொடுக்கும் அப்படி பறக்கிற போது நீங்கள் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க சிறு தொழில் பண்ணுறீங்க சுயதொழில் பண்ணுறீங்க வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க பிளாட்வாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கலாம் ஒரு பெரிய தொழில் முடிவாக இருக்கலாம் நீங்கள் யாராக வாழும் எதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரே கேட்டகரி பிஸ்னஸ் ஆக உங்களுடைய தொழில் இந்த வருஷம் நல்லா இருக்கும் மெயினாக அதான் பார்க்கணும் ராகு இருக்கு பாம்பு இருக்குது பாதிப்பு போகிறோம் அப்படி பெருசாக ஒன்றும் இல்லை நான் ராகு வாங்கிறேன் ராகு செல்லக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் தான் அப்படி பார்க்கிற போது முதல்ல யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு கை கொடுக்கும் பிஸ்னஸால் ஏற்றம் உண்டு நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணேன் ரெண்டு மூணு இடத்துல பண்ணுறேன் ரெண்டு மணி யூனு வச்சுருக்கேன் குறிப்பாக எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் சம்பாத்திரத்தையும் கொடுக்கும் இந்த காலங்களில் எனக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை இது வரைக்கும் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லாமல் இருக்குது எனக்கு வாழ்க்கையில் மேரேஜ் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிடுறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பத்தை ராகு பகவான் உருவாக்கி கொடுப்பான் ஆக சொந்த பிஸ்னஸும் சரி மன வாழ்க்கையும் சரி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு ஆல்ரெடி மேரேஜில் இருக்கேங்கிறவங்களுக்கும் உங்களுடைய மேரிட்டு லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நான் வெளி மாநிலத்தில் இருக்கேன் வெளிநாட்டில் இருக்கேன் ஸோ நான் அதர் ஸ்டேட்ல அதர் கண்ட்ரில அப்ராட்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு எதிர்பாராத பயணம் இருக்க பெரிய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும் உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய கஸ்டமர் அதை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட்டு அல்லது உங்களுடைய வாடிக்கையாளர்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்காரு உங்களை அறியாத தைரியம் தன்னம்பிக்கை வந்துடும் ஏன்னா அந்த கேது பூரம் உத்திரம் மகம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் சஞ்சாரம் பண்றார் அப்படி இருக்கக்கூடிய காலத்துல ஃபர்ஸ்ட் தன்னம்பிக்கை தைரியம் கடந்த காலங்கள்ல எல்லாம் ஒன்னொன்று யோசித்து பயந்து சிந்திச்சு செயல்பட்ட காலங்கள் மாறி ஒரு துணிஞ்சு ஒரு முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த கேது பகவான் கொடுப்பார் அதுலயும் அது மட்டுமல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களை இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு எப்பயெல்லாம் வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கு போராட்டங்கள் இருக்கு மனக்குழப்பங்கள் இருக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கும் இந்த பயிற்சி முழுவதுமே அப்பயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க இந்த தடவையும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது எதிர்பாராத இடங்கள்லேருந்து உங்களுக்கு உதவிகள் நட்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் உண்டு ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன் இடம் மாறணும்னு நினச்சேன் ஊர் மாறணும்னு நினச்சேன் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இல்லாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உண்டு குறிப்பாக இந்த ராகு கதி பயிற்சியில் சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத அத்தனை நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நீங்கள் யாரோடலாம் கம்யூனிகேட் பண்ணணும் தொடர்பு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு கொடுங்க இந்த சிம்மராசியில் இந்த ராகு கதி பயிற்சியில் ஹைலைட் ஆன விஷயம் உங்களுடைய கம்யூனிகேஷன் அது ரொம்ப முக்கியம் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் இப்போ பண்ணுங்கள் ஸோ எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் போராட்டத்துக்கு இடையில் மிகப்பெரிய உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த காலங்களில் உங்கள் கையில் பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அது இல்லை பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு கட்டின வீடு வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் உங்களுடைய லவ் மேரேஜ் மேரேஜில் முடியும் அது மட்டும் இல்லை யாரெல்லாம் செகண்ட் மேரேஜ் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்கள்லாம் நல்லது நடக்கும் இந்த காலகட்டங்கள்னு நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் ட்ரேடிங் பண்ணுறேன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க குறிப்பாக பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்ஸெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன விட்டதை பிடிக்கும் நினைக்காதீங்க அதற்கான கிரகம் நினைகள் இந்த ராகுகதி பயிற்சியில் இல்லை ஏதோ ஒரு இன்னும் பண்ணை ஆகணும் வருமானம் வரணும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ரெம்பரலாம் கிட்ஸ் இல்லை குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்த பாக்கியம் உண்டு குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸ் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் நல்லது குடும்பத்தில் அடிக்கடி நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்கள் லைஃப்பில் இருக்குது குடும்பத்தில் ஒரு புது வரவு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு இது பயிற்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும் வருமானங்கள் கூடும் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது இருந்தாலும் உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் இருக்கும் திரும்ப சொல்கிறது காரணம் தான் அது இல்லை உங்களுடைய ஆக்டிவேட் பழக்க வழக்கங்கள் முதலையும் சொன்னேன் திரும்பவும் சொல்கிறேன் மாற்றம் மாறுபாடு அடைவதற்கான வாய்ப்பு உங்களுடைய மனநிலைகளை மாறுவதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்கன்னா உங்களுடைய வேலையில் கவனமாக நீங்கள் இருக்கணும் ஆக இந்த ராகு எது பேச்சில் நமக்கு என்ன பிரச்சனையும் இருக்குது ஃபஸ்ட்டு சர்வீஸ் வேலையில கவனம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம் இனி அதை ஃபீட்டர் கன்சனில் இருக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் இல்லைன்னா நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் வெளியேற்றப்படணும் விஆர்எஸ்சில் வரணும் அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை உருவாகும் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க இல்லைன்னா உங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவு உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலகட்டங்களில் ரொம்ப குறைவாக இருக்கும் ஸோ யாருக்கெல்லாம் இம்யூனிட்டி பவரை கூட்டணுன்னு விதி இருக்க நீங்கள் கூட்டுங்க இல்லைன்னா உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் குறிப்பாக ஸ்கேனிங் எக்ஸ்ரே மாதிரி எல்லாம் கட்டுப்படாத நோய்கள் ஏற்பட்டு விலகும் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்தவரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ரொம்ப முக்கியம் பிஸ்னஸ்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து பண்ணுங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த காலங்களில் கவனமாக எடுத்து வைங்க இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் பாட்டி உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க இல்லைன்னா உங்களுக்கு சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த ராகு கதி பயிற்சியில் சிம்மராசியில் உங்களுக்கு வருமானங்கள் நிறையா இருந்தாலும் செலவு கடன் ஜாஸ்தி இருக்குது யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க அந்த பணம் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை அது மட்டும் இல்லை குடும்பத்தில் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்காக பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பெருசாக லோன் அதான் அப்ளை பண்ணாதீங்க அல்லது கொடுக்காதீங்க அதுவும் அதற்கான வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு உங்களுடைய பிரயாணத்தில் ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடரும் எதுவும் இருக்கு அடிக்கடி டிராவல் இருக்கு அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னா சுபாரான பலன் தான் இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அதனால் இந்த விஷயத்தில் இந்த மாதிரியான கெடுபலங்களில் நீங்கள் அலாட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஆக சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ராசியிலே கேது பகவான் வர்றாரு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு பிரதானமாக நீங்கள் அதிகப்படுத்துங்க விநாயகரை கும்பிடுங்க எங்கெல்லாம் காளி இருக்கோ துர்க்க இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும் நன்றி வணக்கம்